வாழ்க்கையில சந்தோஷம் என்றது சமூகத்தால உருவாக்கப்பட்ட பொய். எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள கஷ்டமா தான் இருக்கும். ஆனா The Happiness Trap என்ற புக்ல டாக்டர் Russ Harris என்ன சொல்லியிருப்பாருன்னு சொன்னா, நாங்கள் இந்த சமூகத்தால சந்தோஷம்ண்டா இப்படித்தான், வாழ்க்கையில சந்தோஷம்தான் முழுவதும் என்று சொல்லி நிறைய பொய்களை சொல்லியிருக்கிறோம். ஆனா முக்கியமா வாழ்க்கையை பற்றி நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது 4 விஷயம். வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது என்றது முதலாவது சொல்லப்பட்ட பொய். நாங்க எல்லாருமே வாழ்க்கையில ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல ஒவ்வொரு சூழ்நிலையில இருப்போம். அதற்கமையத்தான் எங்களோட சந்தோஷம் வந்து அமையும். ரெண்டாவது விஷயம், எங்களோட எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம் என்றது. எண்ணங்களை கட்டுப்படுத்த இயலாது. ஏண்டா எண்ணங்கள் எங்களுக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். அப்படி தோன்ற எண்ணங்களை எங்களால நாங்க அந்த நடைமுறைக்கு கொண்டு வராம வச்சிருக்கலாமே ஒழிய அதை கட்டுப்படுத்த இயலாது. மூன்றாவது விஷயம், எங்கண்ட உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்றது. நாங்கள் எங்களுக்கு ஏற்படுற கவலை, கோபம், பயம் இப்படியான எதிரான எண்ணங்களை நாங்கள் வெளிப்படுத்தினால்தான் எங்களால உள ரீதியாக நாங்கள் ஓரளவுக்குனாலும் சிறந்த முறையில இருக்கலாம். அப்ப இது எங்களுக்கு மூன்றாவதாக சொல்லப்பட்ட பொய். நாலாவது விஷயம், நாங்க எங்களோட வாழ்க்கைய பரிபூரணமா வாழணும் அப்படின்றது. இந்த உலகத்துல யாராலையுமே அப்படி வாழ இயலாது. எங்களோட இதய துடிப்பே ஏற்றம் இறக்கம் என்று சொல்லி இருக்கேக்க நாங்க வாழ்க்கையை மட்டும் நேரா போகணும்னு எப்படி எதிர்பார்க்கலாம்? எங்களோட வாழ்க்கையை பரிபூரணமாக்கலாம் என்று யோசிக்கிறதை விட எப்படி நாங்க அர்த்தமுள்ளதா வாழலாம் என்று யோசிக்கிறது தான் சிறப்பானது.